Sir, reporter news Tamil. இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
லீவ் விட்டுருக்கோம்.
லீவு விட்டுருக்கீங்களா?
ஆமாம்.
ஏன் சார் லீவு?
முகாம் நடக்குது.
முகாம் மட்டும் தான் லீவ் விட்டீங்களா சார்? உங்கள் நேம் சார்?
ஜே ரகுபதி.
திமுக அரசுக்கு எங்கிருந்து வருகிறது அகம்பாவம் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை காட்டமாக விமர்சித்துள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை அருகே உள்ள தாமலேரி முத்தூர் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு திமுக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்காக விடுமுறை அளித்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாக எந்த துறை நிர்வாகத்தையும் கவனிக்காமல் வெற்று விளம்பரங்களிலேயே நாட்களை கடத்திவிட்டு தற்போது ஆட்சி முடியும் தருவாயில் முகாம் நடத்துகிறோம், குறை தீர்க்கிறோம் என்று அரசு பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் அனைத்தையும் செயலிழக்க செய்து கொண்டிருப்பதாக விமர்சித்துள்ளார். நான்கு ஆண்டுகளாக எந்த செயல்பாடும் இல்லாமல் தமிழக அரசு இயந்திரம் முடங்கி கிடந்தது என்பதற்கு இப்போது அவசர அவசரமாக ஆங்காங்கே நடக்கும் கண்துடைப்பு முகாம்களை சாட்சி என குற்றம் சாட்டியுள்ளார். அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து முகாம் நடத்தலாம் என்ற அகம்பாவம் எங்கிருந்து வருகிறது திமுக அரசுக்கு என்றும், திமுக அரசின் கையாலாகத்தனத்திற்கு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களை பலிகடா ஆக்குவதா என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார். ஏற்கனவே திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் அரசு பள்ளிக்கு விடுமுறை அளித்து முகாம் நடத்தியதை நாங்கள் கண்டித்தவுடன் இனி இப்படி நடைபெறாது என்று உறுதியளித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவற்றை எதையும் கண்டு கொள்ளாமல் மாதந்தோறும் வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். முகாம்களில் பெற்ற மனுக்களை வைகை ஆற்றில் மிதக்க விட்டுவிட்டு எதற்கு இந்த வெட்டி விளம்பரம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
சார், ரிப்போர்ட்டர் நியூஸ் தமிழ். இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
லீவ் விட்டுருக்கோம்.
லீவு விட்டுருக்கீங்களா?
ஆமாம்.
ஏன் சார் லீவு?
முகாம் நடக்குது.
முகாம் மட்டும் தான் லீவ் விட்டீங்களா சார்? உங்கள் name sir?
J Raghupathi.
Thank you sir.
தலைமை ஆசிரியர்.
Sir, reporter news Tamil. இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
லீவ் விட்டுருக்கோம்.
லீவு விட்டுருக்கீங்களா?
ஆமாம்.
ஏன் சார் லீவு?
முகாம் நடக்குது.
முகாம் மட்டும் தான் லீவ் விட்டீங்களா சார்? உங்கள் name sir?
J Raghupathi.
Thank you sir.